ரசிகர்களால் Tamil சினிமால புன்னகை அரசி அப்படின்னு செல்லமா அழைக்கக்கூடிய ஒரு ஆக்டர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நடிகை Sneha. 2000 அந்த வருஷத்துல அந்த ஒரு காலகட்டத்தில் ஓஹோன்னு சொல்லி இவங்க புகழ் அப்படின்றதெல்லாம் ஓங்கி இருந்தது அப்படின்றது நமக்கு தெரியும். 2001வது வருஷத்துல இங்கே ஒரு நீலபக்ஷி அப்படின்ற ஒரு மலையாள படம் மூலமா இவங்க அறிமுகமானாங்க. அதுக்கு அடுத்ததா Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் 2001ல என்னவளே அப்படின்ற திரைப்படம் மூலமா Tamil திரைப்படத்துக்கு அறிமுகமானாங்க. Tamil மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரியான படங்கள்லயும் இவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் இவங்க நடிக்கக்கூடிய எல்லா படங்களுமே வந்து ஒரு குடும்ப பாங்கான படங்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்களோட ஒரு ஃபேஸ் லுக் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஹோம்லியா இருக்கு அப்படின்றதுனால இவங்களுக்கு நிறைய ரசிகர்கள் அப்படின்றவங்க ஒரு பக்கம் உருவாயிட்டு இருந்தாங்க. அண்ட் Tamil சினிமால முன்னணி நடிகர்கள் எல்லாருக்குமே இவங்க ஜோடியா நடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லும். அண்ட் Sneha 2009வது வருஷத்துல அச்சமுண்டு அச்சமுண்டு அப்படின்ற ஒரு படம் மூலமா prasanna கூட சேர்ந்து நடிச்சாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு காதல் ஏற்பட்டுருச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். அண்ட் இந்த கோலிவுட் அப்படின்ற பொறுத்த வரைக்கும் நிறைய தம்பதிகள் வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப நாள் நீடிச்சிருக்கு. அந்த வகையில இவங்க ஒரு கப்பல் அப்படின்னு கூட நமக்கு தெரியும். அண்ட் இந்த நிலையில இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க நிறைய படங்கள் வந்து நடிக்கிறது மட்டும் இல்லாம ஆஃப்டர் மேரேஜ் கொஞ்சம் பிரேக் விட்டுருந்தாங்க. இப்போ நிறைய படங்கள் நடிக்கிறது மட்டும் இல்லாம நிறைய ரியாலிட்டி ஷோலெல்லாம் வந்து நடுவரா வந்து இவங்க பங்கேற்றுட்டு இருக்காங்க. அண்ட் இந்த டைம்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஷோல டான்ஸ் ஆடக்கூடிய ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா நான் அவங்க கூட டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படின்னு கேட்கும்போது இவங்க Sneha என்ன பண்ணிருக்காங்கன்னா உடனே ஓகே ஆடலாமே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடும்போது அந்த டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு நபர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா அவங்களோட இடுப்புல கை வச்சு ரொம்ப க்ளோஸா வந்து நடனம் ஆடிருக்காரு. இதை பார்த்து நிறைய ரசிகர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்கள திட்டி தீர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க எப்படி வந்து ஒரு பெர்மிஷன் இல்லாம ஒரு heroine இடுப்பை வந்து உங்களால எப்படி தொட முடியும், இது வந்து கொஞ்சமாவது அநாகரிகமா உங்களுக்கு எல்லாம் தெரியலையா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ திடீர்னு இந்த மாதிரி இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்றதுனால, அது மட்டும் இல்லாம எல்லை மீறி நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்றதுனாலையும் நிறைய ரசிகர்கள் அந்த ஒரு போட்டியாளர் இப்ப கண்டிச்சு வந்துட்டு இருக்காங்க.